அப்படி பெனபெனன்னு நல்லா பெனஞ்சு அப்படியே உருட்டி வாயில் தள்ளிட வேண்டியதான். அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்களே, இன்னைக்கு நாக்குக்கு ருசியான தேங்காயும் மாங்காயும் வச்சு ஒரு அருமையான துவையல் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அந்த துவையல் எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இப்போ மாங்காயும் தேங்காயும் வச்சு துவையல் செய்திருவோமா? வாங்க, நாக்குக்கு ருசியாக. மாங்காயும் தேங்காயும் வச்சு ஒரு துவையல் வந்து செய்ய வேண்டியது இருக்குது. அதுக்காக மண்கடாயை எடுத்து, மண்கடாயை நல்லா காஞ்சிருச்சு, ஒரு தேக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். நல்லா நல்லா காஞ்சிருச்சு. வரமிளகா 10 சேர்த்துக்குவோம். நம்ம வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துருக்கோம். வரமிளகா உங்களுக்கு எப்படி காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா வரமிளகா வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. வரமிளகா நல்லா ஒரு முக்கால் தரத்துக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்துக்கிறோம். அப்படியே வெந்தயம் கால் தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். வெந்தயம் நல்லா எண்ணெயில் நல்லா பொரியட்டும். கடுகு கால் தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். சீரகம் கால் தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். கடுகு சீரகமும் நல்லா பொரிய விட்டு அப்படியே எடுத்துருவோம். தேங்காய் மாங்காய் துவையலை அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரை எடுத்து எண்ணெயில் வறுத்த மசாலா வந்து இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காயை சின்ன சின்ன நறுக்கி இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். தேங்காய் சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் மாங்காய் துவையலுக்கு. மாங்காய் இந்த மாதிரி காயும் இல்லாமல் முழு பழமும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம சேர்த்து நம்ம துவையலை அரைச்சோம்னா இனிப்பும் புளிப்பும் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அதனால தான் இந்த மாங்காய் வந்து நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கு எந்த மாங்காய் கிடைக்குதோ அந்த மாங்காயை வச்சு பயன்படுத்துங்க. கால் கிலோ மாங்காயை எடுத்து அலசி சின்ன சின்ன நறுக்கி இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். கல்லுப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிட்டுருவோம். அனைத்து பொருளும் மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துட்டோம். மிக்சியில் அரைக்கிறது ஒரு 80% நான் அரைச்சிக்கினா போதுமானது. நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை. மிக்சியில் தேங்காயும் மாங்காயும் சேர்த்து அதே போல் மசாலாவும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைக்கணும். துவையலை எடுத்து அப்படி உருட்டி அப்படியே சாதத்தில் சேர்த்துருவோம். சுட சுட உள்ள சாதத்தில் அப்படியே நெய்யை அப்படி ஊற்றி, எந்த சைடிஷுமே தேவையில்லை, நம்ம வந்து அருமையாக சாப்பிட்றலாம். ரெண்டு தட்டு என்ன சாப்பிட வேண்டியதான் நண்பர்களே. நீங்களும் வாங்க ருசிக்கலாம். சேர்த்த நெய்யோட அப்படியே துவையலை எடுத்து அப்படியே பெனபெனன்னு நல்லா பெனஞ்சு அப்படியே உருட்டி வாயில் தள்ளிட வேண்டியதான்.
நண்பர்களே, தேங்காய் மாங்காய் துவையல் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி, சாதத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்கள். அதே போல் நம்ம Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட Village Healthy Food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். உங்களால் வந்து உங்களுக்கு நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.